Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திமுகவை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பது என்பது எப்பொழுதும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் ஆட்சிதான் தமிழக முதல்வர் உறுதியாக உள்ளார். திண்டுக்கல்லில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பேட்டி. தை திருநாளை முன்னிட்டு பெண்களுக்கு இனிப்பான புதிய அறிவிப்பை தமிழக முதல்வர் அறிவிக்க உள்ளார். ஐ. பெரியசாமி பேட்டி. திண்டுக்கல் மாநகராட்சி நாற்பத்தி நான்காவது வார்டில் மு க சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என மும்மதத்தை சார்ந்த பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சமத்துவ பொங்கல் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி கலந்து கொண்டார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு என பேசி வருவது குறித்த கேள்விக்கு, கேட்பது அவர்களது உரிமை, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பது என்பது எப்பொழுதுமே கிடையாது. தனிப்பட்ட முறையில் ஆட்சிதான், கூட்டணி ஆட்சி எல்லாம் இருக்காது. அதில் முதல்வர் உறுதியாக உள்ளார். சென்சார் போர்டு ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக முதல்வர் குற்றச்சாட்டு வைத்துள்ளது குறித்த கேள்விக்கு, முதலமைச்சர் சொல்வது உண்மைதான். சென்சார் போர்டுக்கு ஒரு தலைபட்சமாக செயல்படுகிறது. முன்னதாக தை திருநாளை முன்னிட்டு தமிழக முதல்வர் பெண்களுக்காக சிறப்பு திட்டத்தை அறிவிக்க உள்ளார் என பேசினார். பேட்டி ஐ. பெரியசாமி, தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்.
திண்டுக்கல் மாவட்ட பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை நம்முடைய மாவட்ட மக்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வேறு என்னம்மா? எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஆ
இப்ப திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற கோரிக்கையை முன் வச்சுட்டு வர்றாங்க.
இல்லை,
கூச்சல்கள் பிரச்சனைகள் ஏற்படுது.
கேட்குறது அவங்க உரிமை. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்பதை எப்பயுமே நம்ம இங்கே வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது, நம்ம தனிப்பட்ட கட்சியினுடைய ஆட்சி தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கூட்டணி ஆட்சியெலாம் இருக்காது. அதில் முதல்வர் உறுதியாக இருக்கார்.
இப்ப ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சான்றிதழ் தரலன்னு சொல்லிட்டு பாஜக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதா இவங்களே முதல்வரே வந்து சென்சார் வந்து அரசியல் பண்ணுது, சிபிஐ ஐடி இடி மாதிரி சென்சாரும் மாறிச்சுன்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
இல்லை, எங்கள் முதல்வர் வைக்கிற குற்றச்சாட்டு அவர் அவர் வச்சுருக்கிறது கரெக்டான குற்றச்சாட்டு தான், உண்மைதான். முதலமைச்சருடைய சென்சார் போர்டை பற்றி அவர் சொல்லியிருக்கிறது ஒருதலை பட்சமாக அது செயல்படுகிறது உண்மைதான்.
இந்த பொங்கலுக்கு பொங்கலுக்கு பெண்களுக்காக ஒரு தித்திப்பான செய்தி இருக்குன்னு சொன்னீங்க, என்ன செய்தின்னு சொ- சொல்ல முடியுமா?
அதை செய்தியை முதலமைச்சரில் சொல்லலாம். கேள்விப்ப இல்லை, உங்களை மாதிரி கேள்விப்படுறேன்.
அண்ணே சூசகமா சொன்னா நல்லா இருக்கும்.
பத்திரிக்கையாளர் மாதிரி தான் நான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன், உங்கள் கூடயே இருக்கேன் நான் தான். ஆ
அண்ணே சூசகமா சொல்ல முடியுமா?
நானும் கூட ஒரு பத்திரிக்கையாளராக வரலாம்னு நினைக்கிறேன்.